வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல நம்பர் ஒன் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிறது எது அப்படின்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலை ஓட விடுற கோபேக் மோடி. tamilnadu க்கு கூச்ச நாச்சமே இல்லாம நாங்க வந்து தியானம் இருக்க வர்றோம், கன்னியாகுமரியில போய் உட்கார்ந்து மூணு நாளைக்கு தியானம் இருக்க போறேன் அப்படின்னு முக்கிட்டு இருக்கிற மோடிய கோபேக் மோடின்னு நொட்டாங்கையில அடிச்சு தள்ளி இருக்கு தென்னிந்தியா. இது இந்தியால தென்னிந்தியா முழுக்க முழுக்க இந்த வேலையை பாக்குறாங்க. tamilnadu க்கு வர்றதுனால தமிழர்கள் மட்டும்தான் இதை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு இல்ல, தென்னிந்தியாவே அதை பண்ணிட்டு இருக்கு. தென்னிந்தியா ரிஜெக்ட் மோடி என்று போட்டு பயங்கரமா வந்து பிரபலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க தென்னிந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநில மக்கள். பாத்தீங்கல்ல, இதே போல பயங்கரமான அட்டி அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. இன்னைக்கு நம்பர் ஒன் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிறது கோபேக் மோடி தான் இந்தியால. அது வேர்ல்டு ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். இப்பதான் நம்ம ஆளு எந்திரிச்சு போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. விதவிதமா வச்சு செஞ்சிருக்கிறாங்க மோடி கும்பலை. நம்ம ரொம்ப சிம்பிளா கேட்போங்க, ஒரு தியானம் பண்ண போறவங்க எத்தனை பேர் நம்ம ஊர்ல இருந்து போறாங்க? யாராவது இவ்வளவு அலப்பறை பண்றாங்களா? தியானம் பண்றது போறதுக்கு முன்னாடி அங்க ஏழு அடுக்கு பாதுகாப்பு, அங்க எந்த டூரிஸ்டும் அங்க உள்ள போக முடியாது மூணு நாளைக்கு. இந்த லீவ்ல தான் போயிட்டு வரலாம்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க, மொத்தமா போக முடியாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏழு அடுக்கு பாதுகாப்புன்னு எல்லா போலீஸும் வெயில்ல அங்கதான் நிக்கணும். அதை தாண்டி நம்ம வரி பணத்தை இந்த போலீஸ்க்கு, போக்குவரத்துக்கு, சோத்துக்கு, உட்கார்றதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம செலவழிக்கிறோம். பில்லு நம்ம கட்டணும். அது யாரு? நம்ம அப்பா ஆத்தா செய்யற நம்ம கொடுக்குற வரி பணத்துல நாம கட்டிட்டு இந்த கும்பலை உட்கார வச்சுட்டு நம்ம சோப்பு போட்டு அனுப்பணும். எதுக்குன்ற யாரு நீங்க? கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம எல்லா ரிப்போர்ட்டரையும் உள்ள அனுப்பி இவர் கண்ணை மூடி இப்படி உட்கார்ந்துருக்கிறத உட்காந்து வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்து போடுறது. கொஞ்சமாவது ஆன்மீகத்தின் மீது குறைந்தபட்ச மரியாதை இருந்தா மோடி போன்ற அரசியல் கோமாளிகள் இவ்வளோ பணத்தையும் இவ்வளோ போர்ஸையும் வீணடிச்சுட்டு ஒரு டிராமா போடுறதுக்கு உன் வீட்டுல இருந்து டிராமா போடு. எதுக்கு எங்க எங்க தாலி அறுத்து எங்க ஊர்ல வந்து போடணும்? எதுக்கு எங்க காசுல உட்காந்து நீ வந்து தியானம் பண்ணணும்? ஏன்னா தமிழர்களை கேவலப்படுத்துவானுங்க. ஒரு பக்கம் டெரரிஸ்ட்னுவானுங்க, ஒரு பக்கம் பிச்சைக்காரன்னுவாங்க, ஒரு பக்கம் திருட்டு பயலுங்கன்னுவாங்க. ஆனா கூச்ச நாச்சம் இல்லாம இங்க உட்காந்துருப்பாங்க. நாங்க ஆளாத்தி எடுத்துட்டு இருக்கணுமா? இன்னைக்கு வச்சு செஞ்சிருக்காங்க tamilnadu மக்கள், அடிச்சு ஓட விட்டுருக்காங்க காவி கும்பலை. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம அக்கா வானதி அக்கா ஏதோ போர்டை வச்சு போட்டோ எடுத்திருப்பாங்க போல இருக்கு முன்னாடி. அந்த போட்டோவை கையில புடிச்சு கோபேக் மோடின்னு போட்டு வானதி அக்காவே மோடிக்கு எதிராக நிக்க வச்சு விட்டாங்க நம்ம ஆளுங்க. பாருங்களேன்.
சும்மா சாதாரணமா அப்படி இப்படின்லாம் இல்லைங்க. ஒரு லட்சம் கருப்பு பலூனை ரெடி பண்ணி கோபேக் மோடின்னு எழுதி tamilnadu பூரா காங்கிரஸ்காரங்க பரப்ப விடுறாங்க. இது அடிக்கடி செய்யறதுதான். ஒரு லட்சம் கருப்பு பலூனை பறக்க விடுறாங்க பாருங்களேன்.
சார்பாக மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ என்ற கோஷத்தை முன்னெடுத்து நாளை ஒரு லட்சம் பலூன்களை தயார் செய்து சென்னை முழுவதும் பறக்க விடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒரு எடுத்துக்காட்டாக திரு ரஜினிகாந்த் ஸ்டைல சொல்லணும்னா இது ஒரு ட்ரெய்லர் தான் கண்ணு. மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ, go back Modi, go back Modi, go back Modi.
பாத்தீங்கல்ல, இதுல என்ன தெரியுங்களா கூடுதலான கவனம்? இது ட்ரைலர் தான் கண்ணா, மெயின் பிக்சரே பின்னாடி தான் இருக்கு. உனக்கு நாலாம் தேதி இருக்குடி ஆப்பு அப்படின்றதா அதுல இருக்கிற விஷயமே. சும்மா அத்தரடியா போயிட்டு இருக்குங்க. இதுல இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்க தெரியுமா? இந்த காவிகளை தெரு தெருவா அடிச்சு ஓட விட்டாங்கல்ல விவசாயிங்க, அவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. தெரு தெருவா அடிச்சு ஓட விட்ட காவிகளை கதற விட்ட, காவிகளை பதற விட்ட, காவிகளை தோற்கடிச்சு அடையாளம் இல்லாம ஆக்குன காவிகளை மண்டியிட வைத்த விவசாயிகள் அவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் போட்டு கோ பேக் மோடி. இதுல சுவாரஸ்யம் என்ன தெரியுங்களா? நம்ம ஜி எங்க போயிருக்காரு? கன்னியாகுமரி போயிருக்காரு. கன்னியாகுமரியில இருக்கிற விவேகானந்தர் பாறையில உட்கார்ந்து தியானம் பண்ணாதான் தியானமா இருக்குமா. பா நடிப்புடா சாமி. ஆனா நம்மால் என்ன பண்ணிட்டாங்க, கன்னியாகுமரி அப்படின்ற ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சிருப்பாங்கல்ல போர்டு, அடையாள போர்டு, அதுல கோ பேக் மோடி அப்படின்னு போட்டு கலாச்சு செஞ்சு விட்டுருக்குறாங்க பாருங்களே. பாத்தீங்களா? நீ வர்றது கன்னியாகுமரி, ஏய் கன்னியாகுமரியே உடைய காரி துப்பிருச்சியா கிளம்பியா அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாங்க. எந்தெந்த டிசைன்ல யோசிக்கிறானுங்களே தெரியலங்க. இதுல பழைய ராகுல் காந்தியோடைய போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து சும்மா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி ஒரு முறை பார்லிமெண்ட்ல வச்சு சும்மா செதுக்கி விட்டார்ல, ஞாபகம் இருக்குங்களா? Mister Prime Minister Modi, you will never ever entire in your life rule of the people of tamilnadu அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, ஞாபகம் இருக்குங்களா? அதே வீடியோ எடுத்து போட்டு ஒரு பக்கம் ட்ரெண்ட் பண்றாங்க. இது அப்படியே கையில எடுத்து வச்சு நம்ம ஊருக்காரர் ஒருத்தர் பேசுறாருங்க. ஃபோர் வேல அவர் வர்ற வழியில கரெக்டா கருப்பு கொடியை புடிச்சுக்கிட்டு, அவர் ஹெலிகாப்டர்ல போறாரு அது வேற விஷயம், ஃபோர் வேல நின்னுக்கிட்டு, ஃபோர் வே டிவைடர்ல நடுவுல நின்னுக்கிட்டு ஒரு கருப்பு கொடியை கையில புடிச்சுக்கிட்டு இதே ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல பேசின அதே வசனத்தை கையில வச்சுக்கிட்டு ஒரு நாள் உன் வாழ்நாள்ல தமிழ்நாட்டு மக்களை ஆள முடியாதுடா அப்படின்னு அவர் கையில வச்சுட்டு பேசுறாரு பாருங்க. சும்மா சதைச்சு விட்டுருக்காருங்களே, கதறானுங்க காவிங்க. ஐயோ என்னடா சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் அத்தனையும் மொத்தமா களத்துல இறங்கி கதற விட்டுட்டு இருக்கானுங்கன்னு சும்மா ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஒரு செம கேஜிஎஃப் மாதிரி ஒரு செம்ம எடிட்ல ஒரு வீடியோ வந்துச்சுங்க. உண்மையிலே சூப்பர் வீடியோங்க. சும்மா பதற விட்டுருக்கானுங்க காவிங்களா. அதுல என்ன தெரியுங்களா, மணிப்பூர்ல போய் மணிப்பூர் முகாம்ல இருக்கிற பெண்களை பார்த்து ஆறுதல் சொன்னாங்கல்ல எதிர்கட்சியில இருந்த இந்தியா கூட்டணி எம்பிஸ், அத அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அப்படியே பல படங்களை அப்படியே போட்டு மோடி யாரு ராகுல் யாருன்னு டிவைட் பண்ணி பக்காவா காட்டியிருக்காங்க. செம்ம எடிட்டுங்க. அந்த எடிட்டர் உண்மையிலே பாராட்டணும். சும்மா அடிச்சு ஓட விட்டுருக்காரு அந்த எடிட்டிங்ல. பாருங்களேன், ஒரு கேஜிஎஃப் எஃபெக்ட்ல இருக்குங்க இந்த அந்த வீடியோ. அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது இன்னொன்று இருக்கு, one nation one problem one solution. அது ஒன் நேஷன்ல இந்தியா கொடியை போட்டாச்சு, ஒன் ப்ராப்ளம் மோடி படத்தை போட்டாச்சு, ஒன் சொல்யூஷன்ல ராகுல் படம் போட்டாச்சு. சும்மா அதிரடியா இருந்துச்சு பாருங்களேன். இதுல அதிரடியான விஷயம் என்ன தெரியுங்களா, சென்னை முழுக்க கோபேக் மோடின்ற போஸ்டரை தெருவுல ஒட்டி மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணியிருக்காங்க நம்ம ஆளுங்க. போஸ்டர் சென்னை நகரத்தினுடைய முழுக்க முழுக்க அங்கங்க பெரிய பெரிய போஸ்டர், கோ பேக் மோடி, ஏரியாக்குள்ள வந்துடாதையா, எக்கு தக்கா சிக்கிருவ அப்படின்னு சும்மா சதைச்சு விட்டுருக்குறாங்க. எக்கச்சக்கமான போஸ்டரை ஒட்டி சும்மா வைப்ல இருக்கு tamilnadu.
எங்க கிட்ட வச்சுக்கிட்டேன்னா முடியாதுடி அப்படின்னு எச்சரிக்கிற விதமா tamilnadu இருக்குங்க. அதுல பன்னி மூஞ்சி வச்சு தியானம் பண்ற மாதிரி, ஏன்னா பெரியார பன்னி மூஞ்சி வச்சு போட்டார்ல, உடனே இப்ப இருக்கிற சின்னதுங்க அப்புறம் பன்னி மூஞ்சியை வச்சு உட்காந்து தியானம் பண்ற மாதிரி பயங்கரமான எடிட்டிங்ல போட்டு பயங்கரமா அதர விட்டுருக்காங்கங்க. எனக்கெல்லாம் சந்தோஷம்ப்பா. கோபேக் மோடி பழைய மாதிரி சும்மா செதற விடுற கோபேக் மோடியா இருக்கு. பை பை மோடி, நாலாம் தேதிக்கு மேல பார்ப்போம். உங்க சித்து வேலை, உங்க சித்து விளையாட்டு, உங்க உள்ளடி வேலை எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி வெளுத்து ஜனநாயகத்தை பாதுகாக்கணும். அதான் எங்க வேலை.